Hi friends, welcome to Vino Tech YouTube channel. நம்ம சேனலில் இன்றைக்கான அப்டேட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கஸ்டமர் internet ட்டை வந்து ஸ்லோவாக இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அடிக்கடி டிஸ்கனெக்ட் ஆகுதுன்னாங்க. அதனால் பார்க்க போயிருந்தோம். இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து ஒரு டிஜிசால்ங்கிற ஒரு modem போட்டுருக்காங்க. இது வந்து 2.4 GHz. இந்த பாருங்கள், இது ஒரு மீடியா கன்வெர்ட்டரு. அப்போது ஒரு லேன் வந்து ஒரு மீடியா கன்வெர்ட்டர் போகுது, இன்னொன்று வந்து ஒரு சுவிட்சுக்கு போகுது. சுவிட்சுக்கு போய் சுவிட்சிலேருந்து ஒன்று கேமராவுக்கும், இன்னொன்று அங்கே பக்கத்தில் அவங்க ஒரு இ சேவை மையம் மாதிரி வச்சுருக்காங்க, அதுக்கு ஒரு போகுது. இந்த மீடியா கன்வெர்ட்டர்லேருந்து எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள பக்கத்தில் அவங்க வீடு இருக்குது, அவங்க வீட்டுக்கும் போகுது. அதாவது ஒரே ஒரு modem எங்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க பாருங்கள். இது wifi யூஸ் பண்ணுறாங்க. சுவிட்சுக்கு போய் சுவிட்சிலேருந்து கேமராவுக்கு போகுது. அங்கே ஒரு இ சேவை மையம் வச்சுருக்காங்க பக்கத்தில், அதுக்கும் போகுது. மீடியா கன்வெர்ட்லேருந்து அவங்களுக்கு இன்னொரு வீடு இருக்குது, அந்த வீடுக்கும் internet போகுது. ஒரு modem தான். இந்த modem இவ்வளோ வேலையை செய்தனாலே கொஞ்சம் கஷ்டம்தான். பட் இருந்தாலும் இந்த modem நாங்கள் அவங்களுக்கு மாட்டி ஒரு 4 வருஷங்கிட்ட இருக்கோம். அதனால் ஒரு வாட்டி நான் மோடத்தை ஆல்ரெடி ரீசெட் பண்ணிட்டேன். ரீசெட் பண்ணி அவங்களுக்கு நெட்டு ஸ்லோவாக தான் இருந்தது. அதனால் அவங்களே சொல்லியிருந்தாங்க, எனக்கு டுவல் பேண்ட் வேணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் அவங்களுக்கு டுவல் பேண்டும் நம்ம ஆஃபீஸ்லேருந்து ஆர்டர் எல்லாம் போட்டுட்டாங்க. ஒரு வாட்டி ரீசெட் வேறு கான்ஃபிகர் பண்ணேன். ஆனால் அதை என்னால் வீடியோ எடுக்க முடியல, டைம் இல்லை. இப்போ வந்து புது modem மாற்ற போகிறோம். இந்த மோடத்தை வச்சுட்டு டுவல் பேண்ட் மாற்ற போகிறோம். அதுக்கு தான் அவங்களுக்கு வாங்கியிருக்கோம் டுவல் பேண்ட் netlink modem. எதனாலன்னா ஸ்பீடு இஷ்யூ, ரொம்ப ரொம்ப நெட்டு ஸ்லோவாக இருக்குது. அது போக டிஸ்கனெக்ட் ஆகிட்டே இருக்குனாங்க. அதனால் டுவல் பேண்ட் போடலான்னு முடிவு பண்ணியாச்சு. ஏன்னா இது போக அவன்கிட்ட ஆண்ட்ராய்ட் டிவி இருக்குது. இப்போ டுவல் பேண்ட் போட்டாச்சுன்னா கொஞ்சம் internet நல்லாயிருக்கும், பிரச்சனை இல்லாமல் ஓடும் அப்படிங்கிறனால. ஏன்னா அந்த modem போட்டு கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் கிட்ட ஆகிடுச்சு. எல்லா மோடமும் இப்படி ஃபால்ட் ஆகும்னு சொல்ல முடியாது. சம்டைம்ஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இது வந்து டுவல் பேண்ட் modem. இது வந்து வாரண்டி கார்டு. ஒரு மோடத்தை நீங்கள் எடுத்தீங்கனாலே தெரியும், வாரண்டி கார்டு இருக்கும், வேறு யூசர் மேனுவல் இருக்கும். ஒன்று ஒன்றா காமிக்கணும் அப்படின்னு பாருங்கள். இது வந்து ஒவ்வொரு சுவிட்சு, அந்த modem என்னென்ன ஃபங்க்ஷன் பண்ணுது ஒரு சின்ன டயக்ராம் வேறு கொடுத்துருப்பாங்க. அந்த மோடத்துக்கு internet எப்படி வருதுன்னு அதில் இந்த கொடுத்துருக்காங்களா? இது உங்களுக்கு பார்த்து தெரிஞ்சுக்கணும்னா தெரிஞ்சுக்கோங்க. வாரண்டி கார்டு எல்லாம் இருக்கும். இது வந்து dual band netlink modem. வேறு இம்பார்ட்டன்ட் நோட்டீஸ், அதை நீங்கள் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து டுவல் பேண்டை மாட்டியாச்சு. என்னால் எல்லா இதுவுமே ஸ்டெப் பை ஸ்டெப் காமிக்க முடியலை. ஏன்னா நானே வீடியோ எடுத்து நானே வந்து அப்லோட் பண்ணணுங்கிறதுனால எல்லா செட்டப்பையும் நானே internet எல்லாம் கான்ஃபிகர் பண்ணிட்டு இருந்தேன். எங்கள் ஆஃபீஸில் வச்சு internet கான்ஃபிகர் பண்ணியாச்சு. அப்படிங்க வந்து மாட்டிட்டேன் பாருங்கள். பவர் லைட், பியூஎன் லைட், அது போக இந்த டுவல் பேண்டில் வந்து வேன்கிற லைட்டு ஆன் ஆகிடுச்சுனாலும் உங்களுக்கு internet கனெக்ட் ஆகிடுச்சுன்னு தான் அர்த்தம். பின்னாடி பாருங்கள், 2 லேண்ட் போர்ட் இருக்குது. ஒரு லேண்ட் போர்ட் மீடியா கன்வெர்ட்டர் போகுது. மீடியா கன்வெர்ட்டருக்கு போய் அவங்களுக்கு இன்னொரு வீட்டுக்கு போகுது. இன்னொரு லேண்ட் போர்ட்டில் இருந்து ஒரு சுவிட்சு கொடுத்து சுவிட்சிலேருந்து அவங்களுக்கு கேமராக்கும் போது அவங்க ஒரு இ சேவை மையம் வச்சுருக்காங்க, அதுக்கும் போகுது. அது போக இவங்க இந்த ஒரு ஒயர்லெஸ் ரிப்பீட்டர் ஒன்று வச்சுருந்தாங்க டிஜிசாலில். இதையுமே நான் கான்ஃபிகர் பண்ணி கொடுத்துட்டேன். இந்த டிஜிசால் எப்படி கான்ஃபிகர் பண்ணேங்கிறத நான் தனியாக ஒரு வீடியோவில் போகிறேன். ஏன்னா ஒரே வீடியோவில் உங்களுக்கு 10 நிமிஷம் கிட்ட போயிடுச்சோம்னா உங்களுக்கு எதுவுமே புரியாமல் போயிடும். இது பார்த்துக்கோங்க, இதுதான் சுவிட்சு, 8 போர்ட் சுவிட்சு. அதாவது மோடத்துலேருந்து ஒரு போர்ட் சுவிட்ச் எடுத்து பாருங்கள், ரைட் சைடு கார்னரில் இருக்குதா, இதுதான் இன்புட்டு. இதுலேருந்து கேமரா கொண்டு போகுது. இன்னொன்று வந்து அவங்க இ சேவை மையம் வச்சுருக்காங்க, அங்கே ஒரு சிஸ்டத்துக்கு போகுது.
இந்த டிஜிசால் ரவுட்டரையும் கான்ஃபிகர் பண்ணி தர சொன்னாங்க. நான் இதையும் கான்ஃபிகர் பண்ணி கொடுத்துட்டேன். இப்போ பாருங்கள், இதில் வந்து இதுலேயுமே ஐபி அட்ரஸ்லாம் உண்டு. 192.168.2.3 வரும்னு நினைக்கிறேன். ஆமாம், இதை வந்து என்னென்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து பவர் பிளாக்கில் மாட்டிக்கிடணும். மாட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு wifi நேம். இதில் பாருங்கள், இதில் மூணு ஆப்ஷன் இருக்கும். ஏபி, ரிப்பீட்ரு, கிளைண்ட்டுன்னு இருக்கும். நம்ம வந்து ரிப்பீட்டராக தான் யூஸ் பண்ணணும். ரிப்பீட்டர் மீன்ஸ் எப்படின்னா இந்த மோடத்துலேருந்து internet ஐ wifi யில், இந்த இதுவும் ஒரு wifi router தான், இதுக்கு கனெக்ட் பண்ண போகிறோம். அதாவது internet ஐ வந்து கேபிளில் த்ரூ பண்ணாமல் இந்த பிளக் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து wifi ரிப்பீட்டர் தான். நிறைய பேர் தெரிஞ்சுக்கோங்க. பாருங்க, தூக்கி மாட்டியாச்சு. இப்போ இதுக்கு வந்து இதில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா சிக்னல், இன்னும் சிக்னல் வந்து கிடைக்கல. சிக்னல் கிடச்சுன்னா ஒரு ஆரஞ்சு கலர் லைட் அடிக்கும். அப்படின்னா தான் உங்களுக்கு internet கனெக்ட் ஆகிட்டுன்னு அர்த்தம். இதோட வீடியோ வந்து நான் செப்பரேட்டாக இன்னொரு நாள் தனியாக போட்டேன். ஆனால் கான்ஃபிக் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், இந்த சிக்னல் அடிச்சிடுச்சு. ஏன்னா நான் கான்ஃபிக் பண்ணிட்டேன். அந்த வீடியோ உங்களுக்கு போடலை, அதை நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக பண்ணுறேன். இப்போ இதையும் கான்ஃபிகர் பண்ணியாச்சு. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு modem கான்ஃபிகர் பண்ணி கொடுத்தாச்சு. அதுலேருந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா கேமரா லைன் வந்து கனெக்ட் ஆகிடுச்சு. இந்த பாருங்கள், சுவிட்சுக்கு internet கொடுத்தாச்சு. வேறு நம்மளோட மீடியா நோட்டு கொடுத்தாச்சு. அது போக கார்ட்லெஸ் ஃபோன் இருக்காங்க, எல்லாமே கனெக்ட் ஆகிடுச்சு. ஃபோன் எல்லாமே கனெக்ட் ஆகிடுச்சு. இதோட கான்செப்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பழைய டிஜிட்டல் modem இருந்துச்சு, internet அடிக்கடி டிஸ்கனெக்ட் ஆகிட்டு இருந்துச்சு. அது போக ஸ்பீடு இஷ்யூமே ரொம்ப பிரச்சனையாக இருந்தது. அதனால் டுவல் பேண்டு கேட்டாங்க, டுவல் பேண்ட் வாங்கி கொடுத்துருக்கோம். ஏன்னா இவங்களுக்கு யூசேஜ் வந்து அதிகம். கேமரா ப்ளஸ் ஆண்ட்ராய்ட் டிவி, அங்கே இசேவை மையம், அது போக அவங்க பக்கத்தில் அவங்களுக்கு இருக்க வீட்டுக்கு அங்கே ஒரு ரவுட்டருக்குலாம் internet போகுது. அதனால் டுவல் பேண்டு கேட்டிருந்தாங்க, டுவல் பேண்ட் எடுத்து மாட்டியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் எவ்வளோ தெளிவாக சொல்லித்தர முடியுமோ கட்டாயம் சொல்லித்தரேன். ஏன்னா நம்மளே வீடியோ எடுத்து நம்மளே அப்லோட் பண்ணுறதுனால டைம் பத்தாது, நம்ம ஒர்க் இருக்கிறதுனால ஏதோ தெரிஞ்சுக்கிடணுங்கிறதுக்காண்டி ஒரு சில கஸ்டமர் கேட்டாங்கன்னா அவங்க வீடியோ ஷேர் பண்ணணுங்கிறதுக்காண்டி தான். ஏன்னா அவங்க புரிஞ்சுக்கிடுவாங்க அப்படிங்கிறதுக்காண்டி தான் வீடியோலாம் மேக் பண்ணுறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான அப்டேட் சந்திக்கிறோம். நன்றி.